இந்த புக்கிங் நம்பர் மட்டும்.
என்ன
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா full and full choker collections தான் பார்க்க போகிறோங்க. நிறைய இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு ஜடாவும் ஹாரமும் வந்திருக்கு, நல்ல கிராண்டாக வந்திருக்கு. அந்த பீஸும் பார்க்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் அந்த கிராண்டாக வியர் பண்ணுற மாதிரி சில்வர் பாலிஷில் இருக்கக்கூடிய சோக்கர் கலெக்ஷன்ஸ், ஆன்டிக்கில் இருக்கக்கூடிய சோக்கர் கலெக்ஷன்ஸ், இந்த போல்கி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய சோக்கர் கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக சோக்கர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸ் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எங்கள் ஷாப் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் தான் இருக்குது. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸில் பார்க்குறதும் தாண்டி நேரில் பார்க்கும்போது இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோக்கர் தான். ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக ஐ கேச்சிங்காக இருக்கிற மாதிரியான ஒரு சோக்கர் கலெக்ஷன் இது. போல்கி ஸ்டோன் மாதிரி, போல்கி டைமண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு ஒர்க் பேட்டர்ன் வந்த மாதிரியான பீஸ் தான். ரெண்டு பக்கமும் பேர்ல் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு பேர்ல் வேண்டாம்னா வேறு மாதிரி வேணும்னாலும் நீங்கள் கஸ்டமைசேஷன் சொன்னீங்கன்னா பீட்ஸ் கூட வச்சு மேக் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் பீட்ஸ் வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த கலர் பீட்ஸ் வச்சு கூட என்னால் மேக் பண்ணி கொடுக்க முடியும். இந்த சோக்கருக்கு ஒரு க்யூட்டான ஒரு ஜிம்காவும் செட்டாக வந்துடும். ஜிம்கா பார்த்தீங்கன்னா சின்ன ஜிம்கா, ஒரு திலகம் ஷேப்பில் ஸ்டோனு, கீழே ஒரு குட்டி சைஸ் ஜிம்கா, அதில் கீழே பேர்ல் ஹேங்கிங்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் பீட்ஸ் வச்சு இந்த கஸ்டமைசேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஜிம்கியில் கூட அந்த பீட்ஸ் வச்சு என்னால் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் என்ன மாதிரி சொல்கிறீங்களோ அதுக்கு கஸ்டமைசேஷன் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? ஸோ இந்த பீஸ் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டி ருபீஸ். கழுத்தில் போடக்கூடிய இந்த சோக்கர் அண்டு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வித் ஜிமிக்கியோடையே உங்களுக்கு வந்து எயிட் எயிட்டி ருபீஸ் வரும். நல்ல ஐ கேச்சிங்காக இருக்கக்கூடிய பீஸு இது. உங்களுக்கு பீட்ஸில் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணலாம். சப்போஸ் கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா கஸ்டமைசேஷன் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து சோக்கர் செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்க, சோக்கர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா பேக் செயினை விட ரோப் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வியர் பண்ண முடியும். சோக்கருங்கிறது ஒரு சிலர் நல்லா கழுத்தை ஒட்டி போடுவாங்க, ஒரு சிலருக்கு கொஞ்சம் மட்டும் இறக்க இறக்கமாக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. பட் பேக் செயினில் நம்ம விருப்பப்படுற அந்த லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து சோக்கருக்கு ரோப் வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு ரோப் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் செயின் கூட நீங்கள் வந்து போட்டு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த பீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. எயிட் எயிட்டி ருபீஸ் ஃபஸ்ட்டு பீஸோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோக்கர்லேயே antique choker, full grand work இருக்கிற மாதிரி. இதை விட கிராண்ட் ஒர்க்கும் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு காட்டுறேன். ஃபுல்லாக கிராண்ட் ஒர்க் தான் இதில். இதில் எந்த கடவுள் உருவம் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸ் தான் ஹேங்கிங்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அது கூட ரெண்டு ரெண்டு முத்து இருக்கும். முத்து பிடிக்கலைன்னா முத்தை கூட ரிமூவ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வேணும்னா இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ரேட் நல்லா ரீசனபிளாக ப்ரைஸில் இருக்குது. இதுக்கு இயரிங்ஸ் நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேக் சைடு பேக் சைடில் இருக்குது. உங்களுக்கு ரோப் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரோப்புன்னு சொன்னீங்கன்னா ரோப் போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ரொம்ப கம்ஃபர்டபுளாக சோக்கர்லாம் வியர் பண்ணோன்னா நீங்கள் ரோப் எடுத்துக்கோங்க மேடம், பெஸ்ட்டு. நான் அதான் சொல்லுவேன். இந்த சோக்கருக்கு இந்த மாதிரியான இயரிங்ஸ் வந்து வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சோக்கரோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா thousand five eighty rupees with back செயினோட with இயரிங்ஸோட எல்லாமே சேர்ந்து. உங்களுக்கு ஒரு வேளை இங்கே கீழே வந்து கோல்டன் பீட்ஸுக்கு பதிலாக ரெட் பீட்ஸ், க்ரீன் பீட்ஸ்னு உங்களுக்கு என்ன கலர் பீட்ஸ் வேணும்னு சொல்கிறீங்களோ அது கூட நான் கஸ்டமைஸ் பண்ணி தர முடியும். ஸோ வேணுங்கிறத அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் புக் பண்ணிக்கோங்க. Thousand five eighty rupees. Work pattern எல்லாமே ஃபுல்லாக நக்ஷி பாலிஷ் தான். அங்கங்கே உங்களுக்கு ஸ்டோன்லேயும் ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி ருபீஸ் இந்த கிராண்டான சோக்கரோட price. Malathi madam hi madam hi. Next பார்க்கக்கூடியது கொஞ்சம் நக்ஷி ஒர்க் வச்ச மாதிரி நல்ல கிராண்டான சோக்கர் இது. இதுக்கு இயரிங்ஸ் ஆல்சோ ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க.
லஞ்ச் சாப்பிட்டாச்சுங்க மேடம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்த பீஸ் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் லக்ஷ்மி கூட நல்ல ஒர்க் பேட்டர்ன் தெளிவாக இருக்கும். லக்ஷ்மிக்கு ஒரு மாலா போட்டிருக்கிற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா லோட்டஸில் சென்டர் பெட்டல் மட்டும் உங்களுக்கு stone work, full and full நீட்டான ஒர்க் பேட்டர்ன் இது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு சோக்கர் இது. எல்லா கலர் சாரீஸ்க்கும் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இந்த மேங்கோவில் ஒயிட் ஸ்டோன், க்ரீன், ரூபி கலர்னு எல்லா கலர்ஸும் இருக்கும் இதில். இந்த சோக்கர் உங்களுக்கு வந்து வேண்டான்னா வேறு மாதிரி கூட பார்க்கலாம். ஒன் செகண்டுங்க. இந்த சோக்கர் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா நக்ஷி ஒர்க் வச்ச மாதிரியான ஒரு பீஸு, நல்லா கிராண்டான ஒர்க் இருக்கிற மாதிரியான ஒரு பீஸ். இதுக்கு இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயரிங்ஸ் தான் மேடம். இதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த பீஸ். சேம் சென்டர் பீஸ் அப்படியே வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two thousand six hundred rupees, ரெண்டாயிரத்தி அறநூறுபா. Two thousand six hundred rupees இந்த சோக்கரோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர் பேட்டர்ன் எல்லாமே அப்படியே கோல்டில் பண்ண மாதிரியே இருக்கும் மேடம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸ். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two thousand and six hundred rupees. அடுத்து சோக்கர்.
ஃபுல்லாக லக்ஷ்மி பீகாக் எல்லா ஒர்க்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆனெக்ஸ் பீட்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸும் வச்சு உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த பேர்ல் பிடிக்கலைன்னா இதுக்கு பதிலாக கோல்டன் பீட்ஸ் வேணாலும் மாற்றிக்கலாம். இந்த க்ரீன் கலர் பீட்ஸ் பிடிக்கலைன்னா அதை கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பீஸு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸு. இதுக்கு மேட்சிங் இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் இயரிங்ஸ். ரொம்ப பெரிய சைஸ் இயரிங்ஸ் எல்லாம் கிடையாது, மீடியம் சைஸ் இயரிங்ஸ் தான். ஸ்டோன் ஒர்க் நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸ் இந்த பீஸு. வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேக் சைடு பேக் செயின் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோப் வேணும்னா ரோப் சொன்னீங்கன்னா மாற்றி கொடுத்துருவாங்க. இது ரேட்டும் நல்ல கம்மி ரேட்டு. போன தடவை இருந்த சோக்கர் கூட டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துச்சு. இது தௌசண்ட் செவன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஃபுல்லாக இதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் இருக்குது, பீகாக் இருக்கிற மாதிரி சேம் அதே பேட்டர்ன் மாதிரி ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தௌசண்ட் செவன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் வருது. கீழே வந்து உங்களுக்கு இந்த பேர்ல் வேண்டான்னா வேறு மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். கஸ்டமைசேஷன் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ டைட்டில்லையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு பீஸ் மேடம் இது. இது வந்து ஜெடாவ் குந்தனில் இருக்கக்கூடிய பீஸ். ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா ரேட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பீஸ் இது. இது வந்து சில்வர் மிக்ஸ் பண்ணி மேக் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒர்க்கு எல்லாமே அப்படியே கோல்டில் பண்ண மாதிரியே இருக்கும். கலரு ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த சோக்கர் இது சென்டரில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு பீகாக் டிசைன். இது வந்து கழுத்தை ஒட்டி போடுறக்கூடிய பீஸு. பார்த்திங்கன்னா பேக் சைடு இது எல்லாமே ஃபுல்லி க்ளோஸ்டு ஒர்க்கில் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த ஜடாவ் குந்தன் எல்லாமே ரொம்ப நீட்டான ஒரு ஒர்க் பேட்டர்ன் இருக்கக்கூடிய ஒரு சோக்கர் ஜடாவ் குந்தன்.
தேர்ட்டி பர்சன்ட் சில்வர் இதில் மிக்ஸ் பண்ணி தான் மேக் பண்ணியிருப்பாங்க மேடம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பேட்டர்ன் செயின் அவ்வளோ ட்ரெண்டாக போனது இந்த பீஸ் எல்லாம். அட்டிகை, ஐம்பொன் அட்டிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் செயினில் கொடுக்கும்போது நல்ல மூமெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு செயின் தான். இந்த செயினோட கலரு, ஃபினிஷிங், லுக்கு எல்லாமே அப்படி தங்கத்தில் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கோல்ட்லாம் இந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஸ்டோன் ஒர்க்லாம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ரொம்ப அதிகப்படியான வாங்க கோல்டு வச்சுருக்கிறவங்க வேணால் அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் எடுப்பாங்க, ரொம்ப காசு அதிகமாக இருக்கிறவங்க. பட் இந்த மாதிரி இமிட்டேஷன்ஸில் நம்ம நினச்ச மாதிரியெல்லாம் வாங்கி போட்டுக்கலாம் இந்த மாதிரி பீசஸ் எல்லாம். ரேட்டும் ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான் இதெல்லாம். Two thousand eight hundred rupees. But கோல்டில் பண்ணால் என்ன லுக் இருக்குமோ அது அப்படியே இருக்கும். ரொம்ப க அழகாக இருக்கும் இந்த பீஸ். க கழுத்தில் வியர் பண்ணும்போது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த பீஸ். இதில் இருக்கிறது எல்லாமே குந்தன் ஸ்டோன்ஸ் தான். சன்ஃப்ளவர், ரெண்டு பக்கமும் பீகாக் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். இந்த சோக்கர் போட்டுட்டு இதுக்கு ஒரு ஹாரம் மேட்ச் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று புதுசாக வந்திருக்குன்னு சொன்னேன் தெரியுங்களா? அந்த ஹாரம் நான் காட்டுறேன் பாருங்கள். அது ரொம்ப கிராண்டாக இருக்கும் அந்த அந்த ஹாரமுமே. இதுக்கு அதை மேட்ச் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கீழே வந்து ஸ்ட்ராபெரி பீட்ஸ் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கீழே இருக்க ஸ்ட்ராபெரி பீட்ஸ் பிடிக்கலன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக கோல்டு பால் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த மாதிரி இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைசேஷன் சார்ஜ் எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக வரும். இது பார்த்தீங்கன்னா back side choker two thousand eight hundred rupees இந்த சோக்கர். இது வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜெடாவ் குந்தனில் இருக்கக்கூடிய பீஸ் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பேக் சைடு ரோப் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு பேக் செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா பேக் செயின் கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது இன்க்ளூடடாக தான் ப்ரைஸ் சொல்கிறேன். Two thousand eight hundred rupees price வருது. ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஸ் இது. Two thousand and eight hundred rupees வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லேயே கொடுத்துருக்கேன் அண்ட் ஆல்சோ டைட்டில்லேயே கொடுத்துருக்கேன். Two thousand and eight hundred rupees இந்த பீஸோட ப்ரைஸ். இதுக்கு இயரிங்ஸ் வராது மேடம். இயரிங்ஸ் செப்பரேட்டாக தான் மேட்ச் பண்ணிக்கணும். ஜடாவ் குந்தனில் இயரிங்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. ஜடாவ் குந்தனில் ஜிம்காஸ் இருக்குது. இது இதே சேம் பீகாக் மாதிரியே ஸ்டட்டு கூட இருக்குது நம்மக்கிட்ட.
என்ன நம்பர் சொல்லு. நான்
இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க.
பிஸியாக இருக்குன்னு கட் பண்ணிட்டேன்.
நான் பிளாக் பண்ணிட்டேன். ஏன்னா
பிளாக் பிளாக் பண்ணிட்டல, நான் பார்த்தேன்.
இதுக்கு இயரிங்ஸ் வேணால் செப்ரேட்டாக எடுத்துக்கலாம் மேடம். இதுக்கு இயரிங்ஸு இது மாதிரியான பீஸில் உங்களுக்கு சோக்கர் வேண்டாம், இல்லை பென்டென்ட்ஸ் மாதிரி வேணும்னா பென்டன் செட்டும் இருக்குது. பென்டென்ட் வித் இயரிங்ஸ் மட்டும் தனியாக கூட உங்களுக்கு வேணாலும் கிடைக்கும். நீங்கள் அதை ஏதாவது கோல்டு செயினில் ஆட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம்.
ஹலோ, இப்போ ஒரு நம்பருக்கு அடிக்கடி கால் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, நான் உங்களுக்கு கடைக்கு தான் வந்தோம். கலையரங்குக்கு நேராக எதிர்த்தாப்புல இருக்கு. ரெகுலராக நம்ம அங்கே தான் அனுப்பிட்டு இருந்தோம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க நீங்கள் ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கல்ல, அவங்க ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க, அதனால் எடுக்க முடியல. அதான் நான் உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். கலையரங்குக்கு நேராக எதிர்த்தாப்புல ஒரு கவரிங் கடை இருக்குது. இது நாள் வரைக்கும் எதுவுமே ரிட்டர்ன் வர்றதில்லை. நம்ம ரெகுலராக அங்கே தான் போட்டுட்ருக்கோம். இது நாள் வரைக்கும் எதுவுமே ரிட்டர்ன் வந்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்குது. அதான் கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். ஃபோன் அட்டன் பண்ணால் நீங்கள் தான் முடியும். உண்மையாக உண்மையாக சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நேராக கலையரங்கு எதிர்த்தாப்புல ஒரு கடை.
இந்த பீஸ் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி மேடம், சாரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பீகாக் மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டட்டு வரும். அப்படி இல்லைன்னா ஜிம்காஸ் கூட கிடைக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பீஸோட price two thousand and eight hundred rupees.
ஃபோனை எடுக்கிறீங்களா? அப்படிங்களா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆஃபீஸில்.
இந்த பீஸ் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். ஜெடாவ் குந்தனில் இருக்கக்கூடிய ஒரு பென்டன் செட் மேடம் இது. நீங்கள் யார் உங்களுக்கு யாருக்காவது வந்து சோக்கர்லாம் நான் வியர் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பென்டன் செட் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பென்டென்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது கோல்டு செயின் வச்சுருந்தீங்கன்னா கோல்டு செயின் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோல்டு செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி போடும்போது பெருசாக வித்தியாசமே தெரியாது. இல்லை கவரிங்கில் செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஷார்ட் செயின்ஸில் இந்த மாதிரி பென்டென்ட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணி வியர் பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக பேக் சைட்லேருந்து எல்லாமே க்ளோஸ் பண்ணி ஒர்க் பண்ண பீஸ் இது. Actually thirty percent silver mix பண்ணி தான் இந்த மாதிரி ஜடாவ் குந்தன்லாம் பண்ணியிருப்பாங்க. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பென்டன் செட்டு. இதுக்கு இயரிங் செட்டாக வந்துடும். உங்களுக்கு இயரிங்ஸ் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பென்டன்ட் ஒன்லி கூட எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி back side Bombay screw type வரும். இந்த மாதிரி பாம்பே ஸ்க்ரூ டைப் வரும். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வித் இயரிங்ஸோட two thousand and eight hundred rupees வருது. பென்டென்ட் அண்ட் இயரிங்ஸோடு சேர்த்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா வரும். ஜடாவ் குந்தன் இது. நார்மல் உங்களுக்கு வேறு மாதிரியான ஜுவல்லரினா ரேட்டு கம்மியாக இருக்கும். இது சில்வர் மிக்ஸ் பண்ணி பண்ண ஜுவல்லரி. ஸோ அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ரேட் இப்படி தான் இருக்கும். Two thousand and eight hundred rupees இந்த பீஸோட ப்ரைஸு. இது நீங்கள் கோல்டு செயின்ஸில் கூட நீங்கள் வேணால் ஆட் பண்ணி போடலாம். ஒன்றுமே வித்தியாசமே தெரியாது. பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி நம்ம தங்கத்தில் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கீழே இந்த மாதிரி உங்களுக்கு பீட்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒன்லி கோல்டன் பால் மட்டும் ஹேங்கிங் வேணுனாலும் கொடுக்கலாம். இல்லை பேர்ல் மட்டும் வேணாலும் ஹேங்கிங் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். டி நீட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இயரிங்ஸும் இதுலேயும் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். பட் கஸ்டமைசேஷன் சார்ஜு அதுக்கு எக்ஸ்ட்ரா வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜடாவ் குந்தன் பென்டென்ட்டில் ஒன் மோர் பென்டென்ட் செட் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் தான் இது. பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி இரு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கோல்டில் ஒர்க் பண்ண மாதிரியே இருக்கும். நீங்கள் ஏதாவது கோல்டு செயினில் இதை ஆட் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். சேம் அதே price two thousand and eight hundred rupees price range வருது உங்களுக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த இயரிங்ஸ் வேண்டாம், ஒன்லி இந்த பென்டன் மட்டும் போதும்னா பென்டன் மட்டும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பென்டன் மட்டும் எடுக்கிறவங்களுக்கு two thousand rupees set price வரும். இந்த பென்டென்ட்னாலும் அதே தான், இந்த பென்டென்ட்னாலும் அதே தான், டூ தௌசண்ட் ருபீஸ். இது சில்வர் மிக்ஸ் பண்ணி பண்ண பென்டென்ட்டு. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெடாவ் குந்தன் மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு, பட் ஜெடாவ் குந்தன் கிடையாது. கெம்பு கெம்பில் வந்து ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு நெக் பீஸ். கெம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கெம்பில். இதுக்கு இயரிங்ஸும் செட்டாக வந்துடும். இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand eight hundred rupees thousand eight hundred rupees. இது கிளியர் பண்ணுறதுக்காக இந்த ப்ரைஸ் போட்டிருக்கேன், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயரிங்ஸ் சேம் அந்த நெக்லஸில் வர அதே மேங்கோ டைப்பில் உங்களுக்கு வந்து வந்துடும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இந்த பீஸோட ப்ரைஸு. ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். பட் உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு உங்களுக்கு நல்ல ரீசனபிளான ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் இந்த பீஸோட ப்ரைஸ். புதுசாக ஒரு ஹாரம் வந்திருக்குன்னு சொன்னேன் தெரியுமா மேடம், அந்த ஹாரம் பார்த்துடலாம். நீங்கள் இந்த ஜெடாவ் குந்தனில் டாலர் செயின் சோக்கர் இந்த மாதிரிலாம் ஏதாவது போடுறீங்கன்னா இந்த ஹாரமோட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது புதுசாக வந்திருக்கக்கூடிய பீஸு. இந்த தடவை நல்ல ரீசனபிளான ப்ரைஸுக்கு வந்துருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பீஸ். ஒரு பீஸ் வியர் பண்ணால் போதும் மேடம். இந்த ஹாரமெல்லாம் வந்து ரொம்ப கிராண்ட். இது பீஸு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீகாக்கு, நல்ல பெரிய பெரிய லக்ஷ்மி காசு வச்சு நல்ல கிராண்டான காசு மாலை. இது தெரியுதுங்களா உங்களுக்கு ஒர்க்கு? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீகாக்கோட ஐஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஃபுல்லாக இந்த ஐஸ் ஃபுல்லாமே குந்தன் ஒர்க்ஸ் வச்சு ஜெடாவ் குந்தனில் வரக்கூடிய இந்த பிங்க் கலர் குந்தன் ஸ்டோன்ஸை வச்சுருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் நீங்கள் ஏதாவது இந்த ஜெடாவ் குந்தன் பென்டென்ட் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் கிராண்டாக தெரியும். இதில் போடுற அளவுக்கு சென்டர் ஹூக் பென்டென்ட் நம்மக்கிட்ட இல்லை. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு போட்டால் எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன். பட் இந்த இந்த டாலர் அதில் போட முடியாது. பட் இந்த மாதிரி டாலர் ஏதாவது இந்த ஜெடாவ் குந்தனில் இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
வேணுங்கும்போது இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி சென்டர் ஹூக் பெண்டன்ட் யாராவது வச்சுருக்கிறீங்கன்னா இந்த ஹாரம் வாங்கி அந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல கிராண்டான செட் மேடம். இந்த பீஸை பொறுத்த வரைக்கும் நல்ல கிராண்டாக இருக்கும். நல்ல பெரிய பெரிய காசில் உங்களுக்கு இந்த பீகாக் டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பீஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா three thousand nine hundred rupees, மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா. Three thousand and nine hundred. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வருது இந்த பீஸோட ப்ரைஸு. நல்லா கிராண்டான பீஸ் தான் இது. கிராண்டான காசு மாலா இது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three thousand and nine hundred rupees வருது. இந்த மாதிரி காசு மாலைக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சோக்கர் ஏதாவது மேலே பிளான் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ஒரு ஃபுல் செட் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் டாலர் செயின் மாதிரி ஒன்று போட்டுட்டு போட்டால் கூட நல்லா மேட்சாக இருக்கும். இந்த மாதிரி பீசஸ் பட்ஜெட் கொஞ்சம் ஹையாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா ஹாரம் மட்டும் கூட ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. இந்த ஹாரமுக்கு இயரிங்ஸ் வராது. நீங்கள் வேறு ஏதாவது ஜடாவு குந்தன் இயரிங்ஸோ இல்லை கெம்ப் இயரிங்ஸோ இதுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி போடலாம். இல்லை ஆன்டிக்கில் வரக்கூடிய எந்த லக்ஷ்மி வச்ச ஜிம்காஸ் எது வேணாலும் வியர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. Three thousand and nine hundred rupees இந்த ஹாரமோட ப்ரைஸ். இந்த பீஸ் கூட அதுக்கு போடலாம் மேடம். அட்டிகை மாதிரி போட்டுட்டு இது போடலாம், அழகாக இருக்கும் இந்த பீஸு. இந்த பீஸு இதுக்கு செம்மையாக இருக்கும் மேடம். இது யாராவது வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்படி வாங்கிக்கோங்க மேடம். இப்படியே கூட டிஸ்பிளே பண்ணிடலாம். இது இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். தெரியுதா மேடம்? அல்டிமேட்டாக இருக்கும் மேடம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜடாவு குந்தனில் தான் நீங்கள் ட்ரை பண்ணணுன்ட்டு இல்லை. இந்த பீஸை நான் தனியாக கையில் எடுத்து கூட காட்டுறேன். பட் இந்த லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னலாக ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய பீஸ் மேடம். யாருக்காவது ஐடியா இருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த லாங் காசு மாலையோட price three thousand and nine hundred rupees வருது. இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸ் இது. ஆக்சுவலி நல்லாவே செட் ஆகும் இந்த பீஸுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அட்டிகை மாதிரி போடக்கூடிய ஒரு பீஸ் தான் இது. ட்ரெடிஷ்னலான பீஸு, சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Thousand two hundred rupees மட்டும்தான் வரும் உங்களுக்கு இந்த பீஸு. கோல்டு மாதிரியே தான் இருக்கும் மேடம் இது. இதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆப்டாக சூட் ஆகும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் முடிஞ்சிடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பேக் சைடு எக்ஸ்டென்ஷனுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் செயினில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ரெண்டு மூணு ஹூக் மட்டும் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்கும் இந்த பீஸு. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது இப்படியே கூட டிஸ்பிளே பண்ணலாங்க போல, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆ நல்லா இருக்குல்ல? இப்படி போட்டால் சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது அட்டிகை மாதிரி கழுத்தொட்டி போட்டுட்டு இந்த காசு மாலை போட்டால் ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த பீஸ். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஜடாவு குந்தன் போடும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன். எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.